Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா தோஷங்களை நீக்கும் வளர்பிறை பிரதோஷ வழிபாடு பற்றி பார்க்கலாங்க. நம் வாழ்வில் இருக்கக்கூடிய தோஷங்கள் அனைத்தையும் நீக்கக்கூடிய நாளாக திகழ்வதுதான் பிரதோஷம். பிரதோஷ நாளன்று சிவபெருமானை வழிபாடு செய்வது என்பது சிறப்பு. அன்றைய தினத்தில் வரக்கூடிய பிரதோஷ நேரத்தில் அருகில் இருக்கும் சிவாலயத்திற்கு சென்று வழிபாடு செய்வதன் மூலம் சிவபெருமானின் அருளை பெறுவதோடு மட்டுமல்லாமல் அனைத்து தெய்வங்களின் அருளையும் நம்மால் பெற முடியும். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த பிரதோஷ நாளன்று வீட்டில் எந்த முறையில் வழிபாடு செய்தால் தோஷங்கள் நீங்கும் என்று தான் பார்க்க போகிறோம். பொதுவாக பலருமே பிரதோஷ நாளன்று உபவாசம் இருந்து மாலை நான்கு முப்பது மணியிலிருந்து ஆறு மணிக்குள் அருகில் இருக்கும் சிவாலயத்திற்கு செல்வார்கள். அங்கு நடக்கக்கூடிய பிரதோஷ அபிஷேகத்திலுமே வழிபாட்டிலுமே கலந்து கொள்வார்கள். இப்படி தொடர்ச்சியாக பிரதோஷ வழிபாடு செய்பவர்களுக்கு அவர்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்களும் துன்பங்களும் துயரங்களும் தோஷங்களும் நீங்கும் என கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட சிறப்பு மிகுந்த பிரதோஷ நாளன்று வீட்டில் செய்யக்கூடிய ஒரு எளிமையான வழிபாட்டை தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்ய முடியாதவர்கள் வீட்டில் சிவலிங்கம் இருக்கும் பட்சத்தில் அந்த சிவலிங்கத்திற்கு அபிஷேக ஆராதனை செய்வார்கள். அப்படி சிவலிங்கம் இல்லை என்றால் சிவபெருமானின் படத்தை வைத்து நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வார்கள். இப்படி வழிபாடு செய்வதன் மூலம் முழுமையான பலன் கிடைக்கும் என்றே கூறப்படுகிறது. அப்படி முழுமையான பலன் கிடைக்க வேண்டும் என்றால் சில சூட்சமமான வழிபாட்டு முறைகளையும் நாம் பின்பற்ற வேண்டும். அந்த வழிபாட்டு முறையை தான் பார்க்க போகிறோம். ஆடி மாதத்தில் வரக்கூடிய இந்த வளர்பிறை பிரதோஷ நாளன்று வீட்டில் சிவலிங்கம் இருக்கும் பட்சத்தில் பிரதோஷ நேரத்தில் சந்தனத்தால் சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். பிறகு தீபம் ஏற்றி வைத்து பழங்களை நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். சிவலிங்கம் இல்லாத பட்சத்தில் சிவபெருமானின் படத்திற்கு முன்பாக தீபம் ஏற்றி வைத்து உங்களால் இயன்ற ஏதாவது ஒரு பழத்தை நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். இப்படி வழிபாடு செய்யும் போது சிவபெருமானுக்கு உரிய மந்திரத்தையும் கூறி வழிபாடு செய்தால் அந்த பலன் இன்னும் அதிகமாகவே கிடைக்கும். இப்படி ஆடி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை பிரதோஷ நாளன்று நாம் சிவபெருமானுக்கு உரிய இந்த மந்திரத்தை கூறும்போது சிவபெருமானின் அருளால் நமக்கு அனைத்து விதமான நன்மைகளும் நடைபெறும் என கூறப்படுகிறது. ஓம் சிவ சிவ சிவாய நம, இதுதாங்க மந்திரம். இந்த முறையில் பிரதோஷ நாளன்று பிரதோஷ நேரத்தில் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்து மந்திரத்தை கூறி வழிபாடு செய்பவர்களுக்கு அவர்களுடைய குடும்பத்தில் நன்மைகள் அனைத்தும் நடைபெறும், தோஷங்கள் விலகி ஓடும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.